பிரியா பாப்பா, என்ன சோறு குழம்பு வைக்க போறியா? ஆ ஏய், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேராக அங்கே போயிட்டு கமுத்து வச்சிருக்கிற குண்டானையும் ஒரு தட்டையும் எடுத்து வந்துருச்சு. தட்டு எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்ததுன்னா குடத்துல இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, போய் வச்சிருவாடா, போ. ம் போ. இங்கே இங்கே. சரி, கொண்டா கொண்டா கொண்டா. ம் நான் வச்சுக்கிட்டா? இந்தா. ம் இங்கே. ம் போ. கொண்டா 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 கொண்டா. தர முடியாதா? பார்த்து. ஐயோ யாரும் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் சேட்டை பண்ணிட்டு இருக்க ஆளு. கொண்டா. ஏய், எங்கே எங்கே எடுத்துட்டு போற? இங்கே பாருங்க, இப்படியே தான் போகிறது. ஓங்க குடத்துல அங்கே தட்டு மூடி வச்சிருக்கோமா, அதை போய் தட்டையும் அங்கே வச்சுருந்தோம் பாத்திரம், அதை எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு இப்படி ஒரு ரவுண்டு ஆள் எப்படி சேட்டை பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க ஆள். ஏய் கொண்டா கொண்டா, தரமாட்டியா? கொண்டான்னு கேட்டால் ஆள் இப்படி தான் ஓடிடுறது. இங்கே பாருங்க. ஏய் போதும் தட்டு. எத்தனை தட்டு தான்? இப்போதான் குண்டான் பிடிங்கிட்டு வந்தா அதுக்குள்ள தட்டா? போ. வேற ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் அட்டாசம் பண்ணிட்டு இருக்க ஆளு. சரி போதும். கீழே போட்டியா?